இந்த சேஷண்ணா என்ன பண்ணுவார், அடுத்த கவுண்டர் கொடுக்க மாட்டார். ஆ கொடுத்தா நீ கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போவோம். சரி சரி அதில் எப்படி குச்சி ஓடி வருவான் தெரியுமா அப்படின்னு, அதே போல குச்சி ஓடி வா அப்படின்னு செத்துருவான் பாசி, செத்துருவேன். ஆனாலும் குச்சி தான் வருவார். சிகரெட்டுனால தான் ரொம்ப லங்ஸ் எல்லாம் இது பாதிக்கப்படுது. ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் போயிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவே சுற்றிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு கஷ்டம். ஏய் ஜோக் போயிட்டு இருக்குதுடா, நல்லா தான் பேசுற, அப்படியே வாடான்னு சொன்னார். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே கிடுக்கிடு.
திரைமொழி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல லொள்ளு சபா ஆர்டிஸ்ட் அந்த குரூப்ல இருந்தவங்கள நிறைய பேருடைய நேர்காணல் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கும் வந்து லொள்ளு சபால நேயர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு முகம் இன்னைக்கு சினிமால வந்து லேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் கூட கலக்கிட்டு இருக்காரு. அவர் தான் நம்மளுடைய மங்கி ரவி சார். வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம்மா. திரைமொழி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
சரி, பேரு வித்தியாசமா இருக்கே மங்கி ரவி, இது இதனுடைய பின்னணி என்ன, இதுக்கு என்ன காரணம்?
சொல்லுங்க. அது பின்னணினா நீ எங்க ஃபேஸை பார்த்த உடனே அப்படி நீங்க டிசைட் பண்ணிடக்கூடாது, இதனால தான் மங்கி ரவின்னு வந்துச்சோ அப்படின்னு.
ம் ம் ம்
அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து சன் டிவியில் my dear பூதம்னு ஒரு சீரியல் வந்தது சின்ன வயசுல நீங்கள் பாரு.
ஆமா ஆமா ஆமா.
அதில் அந்த மங்கின்ற கேரக்டர் நான் தான் பண்ணியிருப்பேன்.
ஓகே.
நீட்டாக முடிய விட்டுட்டு சைனீஸ் கெட்டப் அது.
ம் ம்
என்னுடைய குரு வந்து லியோ சுதர்சன் சாரு, அவருக்கு அசிஸ்டன்ட் நான் மங்கின்னு. அதில் ரெண்டு மூணு ரவி கேரக்டர் இருந்தது. இது பாம்பேலேருந்து தான் ஸ்கிரிப்ட் வரும். அப்போது ரவி ரவின்னு தான் ஆரம்பத்தில் வந்தது. அப்புறம் மங்கி ரவி மங்கி ரவினே போட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய கேரக்டர் பேர் அதில் மங்கி.
மங்கி. ஆ
அதனால மங்கி ரவியை கூப்பிடுங்க, மங்கி ரவி இதப்பா உன் டைலாக். இது பேச பேச என்ன ஆயிடுச்சு, அது மங்கி ரவின்னு ஆயிடுச்சு.
ம்
சரி, இன்னும் ரெண்டு மூணு ரவி இருக்கிறாங்களே, ஏதாவது ரவினாவே நிறைய இருக்காங்கல்ல.
ஜெயம் ரவி அப்படின்னா இப்ப எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஜெய ஆ தெரியும்.
சோ அவரோட பேர் வந்து ரவி தான். அந்த ஜெயம் படத்தின் மூலமா ப்ராப்ளம் அந்த மாதிரி நீங்க அந்த ரோல்.
ஆ ஜெயம் ஆ அதனால நிறைய ரவி இருக்கிறதுனால சரி அதை அப்படியே விட்டுட்டேன்.
ம்
மற்றபடி அதுக்கான தப்பான கருத்துக்கள் எதுவும் இல்லை.
தப்பான இல்ல, ஒரு வித்தியாசமான இந்த மங்கினாலே வந்து எல்லாரும் உடனே சிரிச்சிருவாங்க முதல்ல.
சிரிச்சிருவாங்க.
அப்போ அந்த ஒரு புனைப்பெயரா உங்களுக்கு கிடைச்சதுக்கு பின்னணி என்ன நம்ம நேயர்களுக்கு தெரியணும் இல்லையா?
ஆ அதுதான் அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, இப்ப லொள்ளு சபால இருந்து நம்ம உங்க டீம்ல இருந்து நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல பேசிட்டு இருக்காங்க.
ம்
உங்களோட பயணம் வந்து லொள்ளு சபால இருந்து ஸ்டார்ட் ஆச்சா இல்ல அதுக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு?
இல்லை இல்லை, நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து நடிக்கிறதுக்காக முதல்ல அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
நிறைய ஏன்னா ஸ்கிரிப்ட் பேசிக்கலாக ஸ்கிரிப்ட் எழுதுவேன்.
நீங்க ஸ்கிரிப்ட் ரைட்டரும் கூட.
ஆ நான் அதுவும் காமெடியில் நல்லா எழுதுவேன், எனக்கு தெரிஞ்சு நல்லா எழுதுவேன்.
ம்
நான் நிறைய எழுதியிருக்கிறேன், காமெடி ட்ராக்கும் பண்ணி கொடுத்துருக்குறேன். அப்படி ட்ரை பண்ணும்போது தான் நீங்கள் நடிக்கலாமே அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த நேரத்தில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவே சுற்றிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு கஷ்டம், ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும்.
கண்டிப்பா.
சின்ன சின்ன கேரக்டர் ஏதாவது பண்ணுவோம், அன்னைக்கு செலவுக்கு ஏதாவது ஆகும் அப்படின்னு ஆரம்பித்தது தான் இந்த நடிக்கிறது. அதில் வந்து ஊர் வம்புன்னு ஒரு ப்ரோக்ராம் வந்தது, இந்த அரசியல் பற்றியெல்லாம் பேசுவாங்க.
ம் ம்
அதில் தான் முதல்ல வந்து சின்ன சின்ன ஆ ராஜ் டிவி ராஜ் டிவி ஊர்வம்பு, அந்த ரேவதி அவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
அது ராஜ் டிவின்ற அந்த சேட்டலைட் சேனல்ல வந்து இந்த ஊர்வம்புங்கிற நிகழ்ச்சி. ம்.
அதில் காமெடி ஒரு போர்ஷன் வரும். அதுக்கப்புறம் அரசியலில் என்ன நடக்குதுன்றதை அதை அப்டேட் பண்ணணும். அது எந்த கட்சி, எந்த எம்எல்ஏ, எந்த பெட்ரோல் பங்கு, அவர் பேர் என்ன, எத்தனாவது வருஷம் அவர் செலக்ட் ஆனாலும் இவ்வளோத்தையும் மெமரி பண்ணி வச்சுட்டு அவங்க சொல்ல சொல்லுவாங்க. நான் முதல்ல காமெடிக்கு போனேன். அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு ரெண்டு அரசியல் இதை சொல்லு நீ, அதுக்கப்புறமா மற்றது பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. சரி, நான் என்ன பண்ணேன், அந்த டேட்டு அவங்க பேர் எல்லாத்தையும் கரெக்டாக மென்ஷன் பண்ணி அடிச்ச உடனே என்னை அதுக்கே வச்சுட்டாங்க. அதில் கட் பண்ணவே முடியாது. ஆரம்பிச்சோம்னா அப்படியே த்ரூவாக போயிட்டு அந்த எண்டு வரைக்கும் முடிச்சுட்டு தான் வரணும். அது இவன் நல்லா பண்ணுறான்டா ரவி, நீ இதே பண்ணுறா அப்படின்னு. ஆனால் அதில் ஒரு பெரிய டிராபேக் என்ன, ஃபஸ்ட்டு நடிக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தப்போ சரிடா நாளைக்கு வந்துரு அப்படின்ட்டார். பிரியன் சார் தான் டைரக்டர். அதில் நாளைக்கு வந்துரு அப்படின்ட்டாரு. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை. முத முத போகிறோமே என்னடா பண்ணுறது அப்படின்னு காலையில் அப்போல்லாம் காயின் போன் தான், காயின் போன் போட்டு நான் போட்டா இந்த காயின் தான் அப்படின்னு சொல்லி அவர் செல் வச்சிருந்தார், சின்னதாக வச்சிருப்பார் அப்போ அந்த நோக்கியா செல்லு.
ஒரு ரூபா காயின் போட்டா அதுவும் அதுல சைசஸ் எல்லாம் இருக்கு. இந்த காயின் சைஸ் போட்டாதான் வந்து போன் எடுக்கும் அப்படின்னு.
அப்போது காலையில் அஞ்சரை மணிக்கு கடை திறந்த உடனே போயிட்டு காயினை போட்டு அப்படியே கையெல்லாம் உதிருது. சார் சார் ஆ சொல்கிறா சார், உடம்பு சரியில்லை சார், நான் வரல சார், நாளைக்கு. அப்படி ஏய் ஷூட்டிங் இல்லைடா வாடா. ஓகே சார் வரேன் சார். உடனே இல்லை சார் அந்த இதெல்லாம் போயிடுச்சு.
அதான் ஷூட்டிங் இல்லைன்னு உங்களுக்கு பயம் போயிடுச்சு. ம் ம்
அங்கே போனால் ஷூட்டிங் நடக்குது. நான் அப்புறம் போயிட்டு என்னடாண்ணா நீ தெரியும் நீ ஷூட்டிங்கிறதுனால தான். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேமரா முன்னாடி நிற்கிறோம்னா ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், பதட்டம் இருக்கும்.
ஒரு பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும்.
ஆமாம், அது வரைக்கும் பார்த்ததே அவர் என்னென்ன பண்றாரு திட்டுறாருன்றதெல்லாம் நிற்கிறது இல்லையா.
ம்
அதுக்கு முன்னாடியே ஃபாலோ பண்ணிட்டே இருந்தேன். அது எப்படின்னா இப்போ புதுசாக வரவங்க உட்கார வைப்பாங்க. ஒரு சின்ன இதுக்காக சொல்றேன், உட்கார வைப்பாங்க, நடிக்கிறாங்கன்னா இங்கே நடிச்சிட்டு இருப்பாங்க, டைரக்டர் கேமரா பக்கத்தில் உட்காந்துருப்பாரு. ஆ ஸ்டார்ட், அவன் பேசிட்டே இருப்பான். இதுல என்ன ஆச்சுன்னா புதுசா வந்தவன் ஒருத்தன் என்ன மாதிரி அவன் உட்காந்து நடிச்சிட்டு இருக்கிறான். ரெண்டு வார்த்தை பேச ஆரம்பி ஆ ஆ ஆ அப்படின்னாரு. ஓகே எழுந்து வந்துட்டான். என்ன சார் கூப்பிட்டு அதான் அதெல்லாம் பார்த்துட்டு டேய் ஜோக் போயிட்டு இருக்குதுடா, நல்லா தான் பேசுற, அப்படியே வாடான்னு சொன்னாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே கிடுக்கிட்டு ஐயோ நம்மள எல்லாம் திட்டிடுவாரோ.
அது அவர் கையில வா வான்னு நீங்க எந்திரிச்சு வான்னு சொல்றாருன்னு நினைச்சு வந்துட்டீங்க.
ஆமா, நான் இல்ல, அது இன்னொரு ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி பண் இந்த மாதிரிலாம் நடந்ததை பார்த்தது நமக்கு பயமா இருக்கு, நம்மள என்ன திட்டிடுவாரோ.
ம்
அதுக்கப்புறம் ஊர்வம்புல ஒரு ரெண்டு வருஷம் டிராவல் பண்ணேன். அதுல பார்த்துட்டு தான் my dear பூதம்ன்ற ஒரு சீரியல்ல இவன் நல்லா பண்றான் அப்படின்னு சொல்லி ப்ராம்ப்டிங்ல நான் வாங்க மாட்டேன், காமெடின்றதுனால ஃபுல்லாக அப்படியே பேசினோன்னு அதில் வந்தேன்.
ம் ம்
அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் போச்சு. அதுக்கப்புறம் சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அதுக்கப்புறம் லொல்லு சபா,
நான் அந்த ராதிகாவும் அவங்க நிரோஷாவும் இவங்களும் நடிச்சிருப்பாங்க, ஸ்வீட் பிரியாவும் இல்லையா?
அதுக்கப்புறம் நளினி மேடம் நடிச்சிருப்பாங்க.
ஆ, நளினி மேடம்
அதில் இன்னொரு பெரிய எனக்கு ஒரு கிஃப்ட் என்னன்னா, நளினி மேடமுக்கு நான் ஃபேராகவே பண்ணிட்டேன்.
அவங்க கூட பேரா பண்ணிட்டீங்க நீங்க.
ஆமாம், அதாவது பழைய கதை மாதிரி அவரை சின்ன வயசுல லவ் பண்ண மாதிரி பின்னாடியே சுற்றி.
ஆ ஆ ஆமா ஆமா. எவ்வளவு பெரிய ஹீரோயின் அவங்க வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ்ல கொடி கட்டி பறந்தவங்க.
ஆமா ஆமா, அதாவது நல்ல ஒரு அருமையான கேரக்டர் நளினி மேடம்.
வந்து நல்லா பேசுவாங்க, வாமா வாமா ரவி அந்த மாதிரிலாம் பேசுவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, நீ இதை சொல்லு இதை சொல்லு அப்படின்னு. அப்போ என்ன ஆயிடும்னா அவங்களுக்கு ஃபேராகவே அவங்க சின்ன வயசுல காதலிச்சு வந்து அதுக்கப்புறம் கல்யாணம்லாம் ஆயிட்டு இருக்கும். ஏய் ஏன்டா இவன் சாவடிக்கிறான் அப்படின்னு எல்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னதான் நடந்தது அப்படின்னா, இந்த மாதிரி நானும் அவங்களும் லவ் பண்ணோம், ஒன் சைடாக லவ் பண்ணோம். அதுக்கப்புறம் நளினி அம்மா அது பிடிக்கல, நளினிக்கு பிடிக்கல. அப்புறம் என்னதான் ஆச்சு அப்படின்னு ஒன்று, தேங்காய் வேணும்னு கேட்டாங்க. தேங்காய் அதாவது லவ் பண்ற இதுக்கு வந்துருவாங்க.
ம்.
நான் மரத்துல ஏறி தள்ளினேன், நளினி தலையில இளநீ விழுந்ததுனால அந்த பழைய டோட்டலா மறந்துடுவாங்க. நல்ல வேலைடா இளநீ விழுந்ததுனால டோட்டலா மறந்து வேற வாழ்க்கைக்கு போயிட்டாங்க, நீ கூட போயிருந்தா வாழ்க்கையெல்லாம் போயிருக்கு அப்படி அந்த மாதிரி.
இருக்கு.
அது வந்து மடிப்பாக்கம் மாதவன் ஒரு இது வந்தது, அதுலயும் அதே போலதான் நளினி மேடம் கூட நிறைய பண்ணியிருப்போம்.
ம் ம் ம்.
அப்புறமா தான் சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அதுக்கப்புறம் லொள்ளு சபா. லொல்லு சபான்றது வந்து எங்களுக்கு வந்து நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிதான் பேசிக்குவோம். பலி பீடம் அது எப்படின்னா, இப்போ அடுத்த அடுத்த சீன் யாருக்கு அப்படின்னா மங்கி ரவி அப்படின்னு வச்சுங்க, அவ்வளவுதான் போடா.
அது என்ன டிஃப்ரெண்டா பலிபீடம்
எப்படி ஒரு பலிகடா அனுப்புறதுக்கு அனுப்புவாங்க அந்த மாதிரி.
அனுப்புவாங்க, ரெடி பண்ணி
அது வரைக்கும் சிரிச்சு கும்மா. ஆனா வந்து லொள்ளு சபா இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து செம்ம ஜாலி பயங்கர. ஏன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அங்கே இருப்பாங்க, எல்லாம் போட்டு கலாய்ச்சிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் சாமிநாதன் சார், மனோகர் சார், மனோகர் சார்லாம் பார்த்தோம்னா செம காமெடியாக இருக்கும். ஒரு ராஜா ட்ரெஸ்ஸு போட்டு இருப்பார் போட்டிருப்பாரு அவர் வந்து சத்தியம்னு ஒரு காஸ்டியூமர், ராஜா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு லஞ்சுக்கு அப்புறம் இது எடுக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் அப்படியே போட்டு வலிச்சு ஓரம் போட்டு கிக்க தூக்கி போட்டு வந்துட்டு இருப்பார்.
போட்டு
சத்தியம் ஒரு பக்கம் வந்து திட்டுவாப்புல, மேக்கப் ஏன்னா ஒன் ஹவர் மேக்கப் போட்டுனேனே என்னண்ணே இந்த மாதிரி பண்றீங்க, இல்லப்பா இது லஞ்சுக்கு அப்புறமா எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்கப்பா, அதனால்தான் அதுக்கப்புறம் நாலு மணி ஆகும் ரெடி ஆகும். இதெல்லாம் கலாட்டா பய
அந்த மனோகர் சாருக்கு இன்னைக்கும் ஃபேன் கூட்டம் இருக்கு. இங்க இந்தியால மட்டும் இல்ல, வெளிநாட்டுலயும் இன்னும் அந்த லொள்ளு சபா அப்படின்னா அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸ மறந்து சிரிக்கிற அளவுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
பயங்கரமா சரி. ஆனா அவர் இன்னசென்ட்டு, அறியாம ஒரு பாவம்.
ம்.
அது அதுக்காகவே ராம்பாலா சார் என்ன பண்ணுவாரு, இங்கிலீஷ் டைலாக் எல்லாம் அவர் கொடுப்பாரு.
மனோகர் சார் இல்லையா? ம்.
இப்போ நாங்கெல்லாம் இப்போ சரளமா இவ்வளோ நாடகங்கள் படங்கள் எல்லாம் டைலாக் பேசுறோம்னா அதுக்கு மெயின் ரீசன் வந்து தி கிரேட் ராம்பாலா சார் தான். அவர் மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு யாராலையுமே முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அந்த லொல்லு சபாவில் நடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எங்க வேணா போய் நடிக்கலாம். கேமராவில் ஆக்ஷன் சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி கேமரா பின்னாடி நின்று நாங்க பேசும்போது அப்படின்னுவார். என்னன்னா இவ்வளவு ஏத்தி இறக்கி நாங்க பேசிட்டே இருப்போம், ஏத்து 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 இறக்கு ஏத்து இறக்கு அப்படின்றது அதனுடைய அர்த்தம்.
ஆக்ஷன்லயே காமிச்சிட்டு இருப்பாரு.
ஆக்ஷன்ல பின்னாடி நாங்க அதை பார்த்துக்கணும் ஓரக்கண்ல எங்க வந்து மாடுலேஷன் மாடுலேஷன் மாடுலேஷன்ன்றது அவர் தான் சொல்லி கொடுப்பார். சரியா பண்ணலைன்னா நூறு டேக் ஆனாலும் விட மாட்டார்.
ம்.
அந்த மாதிரி அது லொல்லு சபான்றது
ஏதாவது ஒரு சின்ன டயலாக் நம்ம நேயர்களுக்காக, அவர் சொன்ன மாதிரி மாடுலேஷன் ஏத்தி இறக்கி லொல்லு சபால உங்க மனசை கவர்ந்த டயலாக், இந்த டயலாக் நான் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன்னு எல்லாரும் என்ன பாராட்டினாங்க அப்படின்னா மறக்க முடியாத டயலாக்
அது என்னன்னா அது நிறைய இருக்கு மேடம், நிறைய இருக்கு. அதில் அதில் சொல்லணும்னா மண் வாசனை வந்து மசாலா வாசனைன்ட்டு நாங்கள் எடுத்தோம்.
அது ஏதாவது ஒண்ணு. ம் ம்
அதில் வந்து நம்ம சேஷன் இப்போது நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டார், அருமையான ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர்.
சேஷுன்னா
அதுக்கப்புறம் சொல்கிறேன் அதை.
ம் கண்டிப்பா.
அவர் கூட தான் அவர் இருப்பார். பக்கத்தில் வந்து சுவாமிநாதன் சார்கிட்ட போய் நான் சொல்லணும், இந்த மாதிரி சாமிநாதன் சாருடைய பொண்ணு தான் வயசுக்கு வந்துச்சுன்னு போய் சொல்லணும். முத்து பேச்சு அந்த பொண்ணு பேர். சேஷன் உட்காந்துருப்பாரு. நான் போயிட்டு கிழவி விஷயம் தெரியுமா அப்படின்னா அது அச்சு ஓட போன மாதிரி சின்ன மாதிரி மேட்டர்லாம் போகும். முத்து பேச்சு பெரிய மனுஷி ஆகிட்டாங்க. யாரா பெரிய மனுஷி அப்படின்னு சொன்னேன், மூக்கையன் பொண்ணு அப்படின்னுவேன். மூக்கையன்றது ஆம்பளடா, அது எப்படா பொண்ணாகும்? ஐயோ கிழவி, மூக்கையனுக்கு பிறந்த குழந்தை ஒண்ணு இருக்குல்ல, பொண்ணு ஒண்ணு அப்படின்னா பிறந்த குழந்தை எங்கடா இருக்கு? இப்படியே போகும் இந்த டைலாக்கு. இது எனக்கு ரொம்ப, ஏன்னா ஒரே டேக்கில் பண்ணணும்.
ம்
அது அது வச்சுட்டாருன்னா ராம்பாலா சார் எப்படின்னா இப்படி இந்த பக்கம் டூ ஷாட் வச்சுட்டாருன்னா ஃபுல்லா பேசணும். இப்படி வச்சுட்டாலும்
இப்ப இடையில மறந்துட்டீங்க, ஸ்டக் ஆயிடுச்சுனாலும் திருப்பி ஆரம்பத்துல இருந்து பேசணும்.
ஆரம்பத்துல வரணும். அது இப்போ டூ ஷாட்னாலும் சஜஷன்னாலும் வைடுனாலும் எல்லாருமே எல்லா டைலாக்கும் பேசணும். இதுல சேஷன் என்ன பண்ணுவாரு, அடுத்து கவுண்டர் கொடுக்க மாட்டாரு. என்ன திட்டு கொடுத்தா நீ கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போவ போடா அப்படின்னு இருந்தாலும் விட மாட்டேன். அந்த கவுண்டர் கொடுத்துட்டு உள்ளே போய் ராம்பா அவன் தான் கவுண்டர் கொடுக்குறான்ல சேஷு, அது பேச வேண்டியதானே, போங்க பாஸ் எத்தனை வாட்டி நான் பேசுறேன் அப்படின்னு. ஆனா இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனது. அதெல்லாம் பேச பேச ரொம்ப ஆர்வம் ஆர்வமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
அது லொல்லு சபா பண்ணும்போது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கேரக்டர். இவரது தூரல் நின்று போச்சுல நான் ராஜேஷ் கேரக்டர் பண்ணேன்.
ம்
அதில் டோட்டலாக ஷட்டில் தான் பண்ணணும். நான் கொஞ்சம் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அதெல்லாம் வேணாம் ரவி, அதெல்லாம் வேணாம், இதில் வந்து ராஜேஷ் கேரக்டர் பண்ணுறேன், ஷட்டில் தான் பண்ணணும் அப்படின்னு. அதில் பேசும்போது நின்ற பாரியால் நின்ற மனைவி ஆகலாம் அந்த மாதிரி டைலாக்லாம் ஜீவானந்தம் பேசுவார்.
ம்
அதெல்லாம் நாங்கள் போய் தனியாக பேசி பார்ப்போம். பின்னாடியே வந்து பார்ப்பார், இங்கெல்லாம் நல்லா பேசு, கேட்கலன்னா விட்டுரு.
பிராக்டிஸ் பண்ணும்போது எல்லாம் நல்லா வரும் கெத்தா.
பிராக்டினா அந்த அப்போ வந்து போட்டி எங்களுக்குள்ள, நான் அப்புறம் உடுமலை ரவி, பழனியப்பன், அப்புறம் அந்த வெங்கடராஜ் அண்ணன், பஞ்சான்னு ஒருத்தர் இருந்தான், அப்புறம் உதய அண்ணன், இவங்கெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியா இருக்கும்.
ம்
இங்க இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம், போடா போடா இன்னும் லஞ்ச் முடியலடா போடா நீ அப்படின்றவாங்க.
அத பாத்துப்பீங்க, இவரை விட நம்ம பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணணும், அவர் அப்படி பண்ணிட்டாரா இன்னைக்கு அப்படி பண்ணணும்.
ஏன்னா பண்ணணும். அந்த ராம்பாலா சார் கிட்ட இருந்து குட் அப்படின்ற ஒரு வார்த்தை அவர் வாங்கிடணும்.
ம்
சூப்பரா பண்ண ரவி, ஆனா சொல்லவே மாட்டாரு. முடிஞ்ச பிறகு சொல்லுவார், நல்லா பண்ண நீ, அது சொன்னா காண்டாயிருவ நீ, பெருமையா நினைச்சு பண்ணி, அதெல்லாம் தான் இப்ப சொல்லலை அப்படின்னுவாரு. நான் சார் நீங்க விடு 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 விடு, நான் நீ நடிகர் தான் பிறந்த வந்த அப்படின்னு. அது மாதிரி அவருக்கு நினைச்சது வரணும். படத்துல எப்படி பண்ணியிருக்காங்களோ அதை அப்படியே கொண்டு வருவார் லொல்லு சபா. அது வந்து எவ்வளவு பண்ணாலே அது வந்து அது வந்து இப்படிதான் நிமிஷம் கழிச்சுட்டே இருப்பாரு. அது வந்து அது வந்து என்ன பண்றேவா சார், சார் ஒன் மோர் போயிடலாம் சார், ஒன் மோர் போயிடலாம் சார், எத்தனை ஒன் மோர் போறது? ஆனந்த் அண்ணன் முருகன் நல்லா இருப்பாங்க. ஆனந்த் சார் நீயே எடு என்ன உயிரை வாங்குறான் அப்படி அப்படின்னு எங்களுக்கு அதுக்குள்ள கிடுகிடு கிடு கிடு கிடுல ஆயிடும்.
ம் ம்.
சரி ஓகே அப்படின்ட்டு. அதுல என்ன கஷ்டம்னா அந்த டைலாக் ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் ஒரே டேக்கில் தான் போய் ஆகணும். அதை கட்டே பண்ண மாட்டேன்னு, கட் பண்ணி எடுக்க மாட்டேன்.
ம்.
பேசு, நைட் ஆனா கூட பரவாயில்ல பேசு.
ம்.
காலையில ஆறு மணிக்கு போவோம், மறுநாள் காலையில ஆறு மணிக்கு தான் முடியும் வருவோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு one hour two hour gap gap முடிச்சுட்டா திரும்ப மணி எட்டு மணிக்கு திரும்ப போகணும் அடுத்த ஷூட். அதே அதே தான் ரெண்டு நாள் நடக்கும்.
ம். ம்.
ஒன் ஹவர் இல்லைங்களா, ரெண்டு நாள் நடக்கும் லொள்ளு சபா.
ம்.
அவ்வளோ ஒரு அற்புதமான இது. இன்றைக்கும் இப்போவும் பார்த்துட்டு சார் நீங்கள் லொள்ளு சபா தானே? ஆமாம். ஏன் சார் திரும்ப எடுக்கிறதே இல்லை?
ம்.
அது அப்போ படம் பண்ண போயிட்டாங்க.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், ஆஹ் உங்க கூட லொள்ளு சபால இருந்த சேஷு சார் அவர்கள் இன்னைக்கு அவர் உங்க கூட இல்ல.
இல்லை,
ஸோ அவர் உங்க எவ்வளவு பழகு பழ உங்க வட்டாரத்துல உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி, அண்ட் அவர் கடந்த சில நாளா அவருக்கு என்ன மாதிரி பாதிப்புல அவர் இருந்தார், நீங்க அவரை சந்திச்சீங்களா?
அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பேன். சேஷன்ன்றது வந்து நாங்கள் எனக்கு இன்னும் உடுமலை ரவி அப்படின்னு ஒருத்தர் இருக்கான், அவனும் வருவான்னு நினைக்கிறேன். சேஷன்னு ரொம்ப ஈடுபாடு. ஏன்னா எங்களுக்கு நிறைய ஒர்க் சொல்லுவார்.
ஓகே.
ஏ எங்கடா இருக்கா சொல்லுங்கண்ணா அப்படின்னு. நாளைக்கு என்ன வேலை? எதுவும் இல்லை, என்ன பெரிய இந்த வேலையில இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னா நல்லா கலாய்க்கிறதா யதார்த்தம், பயங்கர அர்த்தம்.
ஒரு யதார்த்தம்.
இந்த இடத்துல சொல்கிறேன் ஒரு யூடியூப்க்கு அதுக்கு என்ன ஏதுன்னு எழுதி கொடுத்துட்டு அதை பண்ணிட்டு வந்துரு. ஓகே, ஏய் மூணாம் தேதி ஃப்ரீ பண்ணிக்கடா அப்படின்னுவார். சொல்லுங்கண்ணே. மூணாம் தேதி ஒரு படத்தை கூப்பிட்டு போவார். இந்த எதுன்னு சொல்ல மாட்டார். அங்கே போனோம்னா நானே சேஷன்னா உடுமலை ரவி இவங்க மூணு பேரும் பேசி பேசியே ஒரு டாக்டரோட ஃபிலிம் அது, அது பேசி பேசியே அந்த காமெடியை கொண்டு வந்துடுவோம். அஞ்சு சீன் படத்தில் அஞ்சு சீனா டைலாக் பேப்பரெல்லாம் ஒன்றுமே. சேஷனை வந்து அதில் கில்லாடி அவரும் கவுண்டர் ஒன்று சொல்லுவேன், ஏன்னா இது சொல்லுவேன் இதை சொல்லுவேன்.
ம்.
எனக்கு சேஷண்ணன் கூட எப்படி ஒரு அட்டாச்மெண்ட்னா, தூரம் இருக்கும்போது சேஷனா அவனு அவனு இவன் வேணடா அப்படின்ட்டு கிட்ட வருவார். இது இங்கே நான் சொல்லட்டுமா அப்படின்னுவார்.
அந்த அந்த ரியாக்ஷன் அப்படியே காட்டுவாரு.
அதுதான் அதுதான் அது அப்படின்னுவாரு. அது இன்ன வரைக்கும் அது மாதிரி அவர் சொல்ல சொல்ல ரொம்ப நல்ல மனிதர், இயல்பா இருப்பார்.
ம்.
எல்லாருக்கும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு இது இப்போ கூட அந்த நடிகர் சங்கத்துல வந்து இந்த தீபாவளிக்கு பொங்கலுக்கு ஏதாவது இலவசமா கொடுப்பாங்க.
ம்.
அப்போ கூட அதை வாங்கி அங்கே யாராவது லேடிஸ் இருக்காங்களான்னு பார்ப்பாரு. ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க, என்னம்மா இது அப்படின்னா, எங்க இருக்கு வேலையில் வேலை இல்லை, இது எடுத்து அந்த அரிசி அந்த இதெல்லாம் அது அது அங்கிருந்து வருவார். பள்ளிக்கரணையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் பள்ளிக்கரணையிலேருந்து வாங்கி அதை அங்கேயே கொடுத்துட்டு போயிடுவார்.
ம். ம்.
நம்பர் கொடுவோம், நம்பர் கொடு, உனக்கு ஏதாவது கஷ்டம்னா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு. சேசன்ன்றது அதுதான் எங்களுக்குள்ள. நானும் உடுமலையும் பேசும்போதெல்லாம் அப்படிதான் பேசுவோம். இங்கிருந்து நான் கூடும்போது அப்படி கூடுவேன், சேசே முறைப்பேன், சேச்சனா நீ முதல்ல ஒன்று என்னன்னு கூப்பிட்டா தெரியுமா? அந்த மாதிரியான ஒரு உறவு எங்களுக்கும். நிறைய திட்டுவார் என்ன, ஆனால் அவ்வளோ அன்பாக இருப்பார். அவருடைய இழப்பு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எனக்கே மனசு. நான் முத நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதும் போய் பார்த்தேன். இந்த இதெல்லாம் டியூபெல்லாம் வச்சுருந்து
என்ன நடந்தது அவருக்கு உடல்நிலையில என்ன பிரச்சனை, எதனால அவர், ஏன்னா அவருடைய மரணம் சடனா நடந்த ஒரு விஷயமா தான் இருந்தது.
என்னன்னா
இல்ல அவருக்கு உடல்நிலையில ரொம்ப நாளா பிரச்சனை?
இல்லை இல்லை இது அதுக்கு வந்து அவருக்கு லொள்ளு சபா டயத்துலேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு.
ஓகே.
அப்போவே அது ஃபர்ஸ்ட் அட்டாக் அது. அப்போ வந்து இந்த சொர்ணாக்கான்னு ஒரு இது வந்து இந்த இவர் விக்ரம் சார் படத்தில் வரும் சொர்ணாக்கான்ற ஒரு வில்லி கேரக்டர்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
அந்த படத்தை நாங்கள் உல்டா பண்ணாங்க.
தூள் படத்துல சொர்ணாக்கா.
ஆ அங்கே கூட சொர்ணாக்கா கூட ஒருத்தன் வருவான் படத்தில்.
ம்.
அந்த கூட வர கேரக்டர் தான் சேஷன் பண்ணார்.
ஆமா ஆமா. ம்
சேஷன் அந்த அந்த வேன்ல இருந்து டெம்போல இருந்து இறங்கி குதிச்சு ஓடி வரணும்.
ம் ம் ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் தான் வந்து இந்த ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. அப்போ அப்போ ஆகும்போது ராம்பாலா சார் சொல்றாரு, சரி சரி அதில் எப்படி குச்சி ஓடி வருவான் தெரியுமா அப்படின்னு. அதே போல குச்சி ஓடி வா அப்படின்னு. செத்துருவான் பாசி, செத்துருவேன், இப்போதான் போ உயிர் பொழைச்சி வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஆனாலும் குச்சி தான் வருவார் சொல்லிட்டு அங்கே என்ன பண்ணாரோ அதே போல தான் குச்சி ஓடி வந்தார் அந்த படம் அந்த இது பண்ணும்போது. அந்த மாதிரி ஒரு நல்ல டைப்பு. சிகரெட் நிறைய ச சிகரெட்டுனால தான் ரொம்ப லங்ஸ் எல்லாம் இது பாதிக்கப்படும். ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் போயிட்டே இருக்கும். ஏய் நானே இது அப்படின்னு வரா வரா இது வந்து பென்சில் மாதிரிடா சிறுசாக இருக்குது, இதெல்லாம் அவ்வளோ எஃபெக்ட் ஆகாது அப்படின்வார். சும்மா எடுத்து போட்டு அப்படி போவார். இப்போ vadakkupatti ramasamy கூட நாங்கள் நானும் அவரெல்லாம் ஒரே ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். ரவி எங்கடா இருக்க? ரூமில் தானே, மேலே வா மொட்டை மாடி. அது ஒரு டான்ஸ் இது இது ஒரு vadakkupatti ramasamy படத்தில் பார்த்தீங்களா?
ம்
இப்போ இங்கே இரு, இந்த மூமெண்ட் எப்படி இருக்கு பாரு, மேலேருந்து அதை போட்டு காட்டுவார் அந்த டான்ஸ் மூமெண்ட்டு. ஏன்னா ஏதாவது ஒரு பரதநாட்டிய இதை வந்து டீச்சர்கிட்ட நீங்கள் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுங்களேன்னு என்னை விட அவர் சொல்லி கொடுத்துருவாள் அவனுக்கு அப்படின்ட்டு அதே அவரே ஓன் ப்ராக்டிஸ் வீடியோ பார்த்து பார்த்து ஷூட்டிங் முடிஞ்சோடனே ரெண்டு நாள் மூணு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் என்னை மேலே கூட்டு போய் நிற்க வச்சு அதே போல் பண்ணேன், சூப்பராக இருக்குண்ணே இப்படியே பண்ணுங்க.
ம் ம்
அவர் மூஞ்சில ஒரு ஒரு சீரியஸ்னஸ் வச்சுப்பார் அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப காமெடியாக இருக்கும். அப்போவும் இப்படியே தான் சிகரெட் அடிச்சுட்டே அப்பவும் சொன்னேன் நானே, வேணாம்னே, நான் இருக்கிற வரைக்கும் நேரம் வரைக்கும் அதை தொடாதிருங்க அப்படின்னு.
ம் ம்.
அவ்வளோதான்டா இது, இப்போ முழுசாக பிடிப்பேன்னு நினச்சேன் ஏன் ரெண்டு கிலோ இழுப்பேன், கீழே போட்டுருவேன். கீழே போட்டாலும் அடுத்தது ஒன்று எடுப்பேன். சிகரெட் வேலை.
ஸோ அதனால தான் அவருடைய உடல் நலத்துக்கு பிரச்சனை வந்தது.
ஆமாம், அது ஒன்று. அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் அவுட்டோர் ஏதோ போயிட்டு வந்தேன்னு சொன்னாப்புல, அதில் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காப்புல. அது ஓடி வர்றது, எடுக்கிறது, ஒரு பொருளை தூக்கிட்டு போய் போடுறது, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காப்புல. ஷூட்டிங் அன்னை வெளியே அவுட்டோர் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து உடனே இந்த ஷூட்டிங் போயிட்டு அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணதுனால திடீர்னு அந்த மாதிரி யாருமே நினச்சி பார்க்கல.
ஸோ அவருக்கு இந்த வாட்டி வந்து அந்த மாரடைப்புனாலதான் வந்து
ரெண்டாவது ஹெவியாக, ஏன்னா அந்த தம்மை விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறங் நிறைய ஆழம் இருந்திருப்பார். எங்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணியிருப்பார்.
இந்த மாதிரி ரொம்ப பெரிய இழப்பு தான் அது. லொல்லு சபாவுக்கும் இல்லை, எங்களுக்குள்ளவே எனக்கு எனக்கு எல்லாம் நிறைய உதவி பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர்.
ம் ம்
அவர் எந்த படத்துக்கு போனாலும் எனக்கு இன்னும் சொல்ல போனால் இப்போ நான் அந்த யோகி பாபு படம் பண்ணேன் இல்லைங்களா, மெடிக்கல், அது அவர் தான் சொன்னது.
ம் ம் நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்காரு அவரு.
வளர்த்து விடுவாரு. எது மாதிரி எங்கடா இருக்க, நான் வீட்டில் அங்கிருந்து அப்படியே மூணாவது தெரு போ, அவன் ஒரு பத்தாயிரம் ரூபா வாங்குவான் கொடுப்பான், அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிரு.
நல்ல கலைஞன் அப்படின்னா அவருக்கு
சூப்பர்ண்ணே, திருப்பாலே அடிப்பேன், காய்ச்செல்லாம் தர மாட்டான், புது படம் பண்ணுறாங்க போ. எங்களுக்கெல்லாம் போனோம். அன்றைக்கி சாயந்தரம் அது அவசர அவசரமாக போனோம், நாளைக்கு ஷூட்டிங்ன்ட்டாங்க. மறுநாள் பார்த்தா சேஷன் வராரு ஃபிலிம் சிட்டிக்கு, நானும் போகிறோம். அடா கான்ஸ்டபிள் கேலரி கொடுத்துருக்காங்கண்ணே, ஓகே சூப்பர் பண்ணுறேன், விட மாட்டேன்டா உங்களை அப்படின்னுவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர்.
எல்லாருக்குமே பிறப்புன்னு வந்தா இறப்புன்னு வர்றது வந்து ஒரு இது இதுதான்.
எழுந்தோடனே இருப்புன்னா இப்போதான் பெரிய லெவலில் வர ஆரம்பித்தார். வந்திருந்தாருன்னா
அதாவது சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இப்பதான் கொஞ்சம் ஒரு நிறைய சினிமால கொஞ்சம் நேரம் வர மாதிரி.
இந்த இதுக்கு நாங்கள் ஈவெண்ட் எல்லாம் போனால் அவர் கூட அந்த இது பண்ணுவோம். என்னை பற்றி என்னகிட்ட கேட்கறத விட வேற யார்ட்டாவது கேட்டு போரு, ஐயோ அவரா பயங்கரமான அந்த இது அவர் பேசுவார். அதுக்கான கவுண்டர்ஸ் எல்லாம் நானும் அந்த உடுமலை ரவியும் கொடுப்போம். ஈவெண்ட் வெளியில் காலேஜில், பனிமலர் காலேஜிலலாம் போய் பண்ணோம். அதிலே நல்ல ரீச்.